அனைவருக்கும் வணக்கம். Welcome to our sweet Kanna channel. இன்றைக்கி சண்டே ஒரு பயனுள்ள தகவல்களை உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன தகவல் உங்களுக்கு சொல்லணும். நான் இப்போ வந்து உங்களுக்கு பதிவு பண்ணி போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே என்னோடய அனுபவத்தில் அந்த டாப்பிக்கில் என்ன இருந்தது, என்ன நான் உணர்ந்தேன், எனக்கு என்ன தெரியுமோ அதை தான் நான் போடுறேன். இல்லாமல் அந்த டாப்பிக்கோட டெஃபினேஷன், அதை பற்றின விஷயங்கள் வந்து நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனோ அந்த நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை நான் உங்களுக்கு வீடியோவாக நான் போட்டுட்ருக்கேன். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான டாபிக். ஏன்னா இன்றைக்கி காலையில் என்னோடய நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணி நான் அந்தந்த விஷயங்கள்லாம் இழந்துட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இப்போ நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசினேன். நான் பேசின பிறகு அவர் கொஞ்சம் சமாதானமானார். அதை இன்றைக்கி ஒரு வீடியோவாகவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டாப்பிக்கை நான் இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கொண்டு வந்தோம் இழக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம நமக்குள்ளே கேட்டுக்கணும். இப்போ இழப்புன்னா என்ன? முதல்ல அது நம்மளை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்மக்கிட்டேருந்து போன ஒரு விஷயத்தை நம்ம இழந்துட்டு தான் நினைக்கிறதுக்கு முன்னாடி அது எங்கேருந்து வந்தது நம்மக்கிட்ட அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அது நம்ம இங்கேருந்து தான் நம்ம வந்தது இல்லையா? நம்ம அந்த பூமியிலேருந்து தான் நம்மக்கிட்ட அது வந்தது. ஏதோ ஒரு உருவத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் அது நமக்கு வந்தது. அது பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், நபர்களாக இருக்கலாம், இல்லை ஒரு வீடாக இருக்கலாம், ஒரு நிலமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அது இங்கேருந்து தான் வந்தது. அது இங்கே தான் இருக்குது, நம்மளும் இங்கே தான் இருக்கிறோம். அது நம்ம அதாவது மேபி அதை இப்படி சொல்லலாம், அதாவது எனக்கு சொந்தம்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம், இல்லை சொந்தமாக இருந்தது, இப்போ அது நமக்கு சொந்தம் இல்லை, அவ்வளோதான். நம்ம இங்கேருந்து தான் நம்ம எடுத்துக்கிட்டோம், இல்லை அதை பயன்படுத்திக்கிட்டோம்னு சொல்லலாம். எடுத்துக்கிட்டோங்கிறத கூட பெரிய வார்த்தை, பயன்படுத்திக்கிட்டோம். இப்போ அது நம்ம பயன்படுத்த முடியல அப்படிங்கிறனால அது ஒரு இழப்புன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அது இழந்துட்டோம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா நம்ம ரொம்ப இதாயிரும். இது ஏன் வருது அப்படின்னா, எப்போ நம்ம ஒரு ஒரு பொருள் மேலேயோ ஒரு நபர் மேலேயோ நம்ம ரொம்ப பற்றாயிட்டோம்னு வச்சுடுங்களேன், அது நம்மளை விட்டு போகும்போது நம்மளால் தாங்கிக்க முடியாது. இதுதான் ஒரு விஷயம். என்ன ஒரு விஷயம் நீங்கள் எடுத்து பாருங்கள். உங்களோட மனைவியாக இருக்கலாம், உங்களோட குழந்தைகளாக இருக்கலாம், உங்களோட சொத்தாக இருக்கலாம், உங்கள் வீடுகளாக இருக்கலாம், நீங்கள் சம்பாதிச்ச பணங்களாக இருக்கலாம், உங்கள் வேலையாக இருக்கலாம், உங்களோட இடங்களாக இருக்கலாம். இது எல்லாமே நீங்கள் இங்கேருந்து எடுத்துக்கிட்டீங்க. எப்போவோ ஒரு நிமிஷத்தில் இந்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடும். இது உங்களுக்கு தெரியும். நபர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மரணம் அப்படின்னு ஒன்று வந்துட்டுனா அவங்க போயிடுவாங்க. இல்லை நம்ம அதுக்கு முன்னாடி போயிட்டோம்னா அவங்கள விட்டு போயிடுவோம். அப்போ எதுக்குமே கனெக்ஷன்ஸ் இல்லை.
நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், இங்கே வந்தோம், நமக்கு சௌகரியங்களுக்காகவும் நம்ம வாழ்க்கை நடத்துறதுக்காகவும் இதை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். இப்போ நம்ம அது பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது ஒரு குறிப்பிட்ட காலம் எந்த ஒரு பொருளையும் பயன்படுத்த முடியும். டெக்னாலஜி மாதிரி தானே எல்லாமே ஒரு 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 லிமிட்டு. கேசட் பார்த்தோம், கொஞ்ச நாள் இருந்தது, அதுக்கப்புறம் இல்லை சிடின்னு சொன்னாங்க, கொஞ்ச நாள் இருந்தது இல்லை, இப்போ வேறு. ஸோ அது லைக் டெக்னாலஜி மாதிரி பொருட்களும் அப்படித்தான், நபர்களும் அப்படித்தான். எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் வருவாங்க, வேலையை முடிப்பாங்க, போயிடுவாங்க. அப்போ எதை இழந்தோம்? ஒன்றுமே இழக்கலை. பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம், இப்போ பயன்படுத்த முடியல. ஸோ இந்த நிலையில் நீங்கள் வந்து யோசிச்சிங்க அப்படின்னா, இந்த நிலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கஷ்டம் வராது. மனசு வந்து ஐயோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்குது, பரவாயில்ல போயிடுச்சா, ஓகே, அடுத்து என்ன, போயிடலாம். அந்த பற்றற்று அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம். அந்த ஒரு விஷயம் வந்து வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். மனிதர்களாக இருந்தாலும், பொருளாக இருந்தாலும், நிலமாக இருந்தாலும், பணமாக இருந்தாலும். சில ஆட்கள் சொத்து சொத்து சொத்துன்னு ஓடிட்டே இருப்பான். எப்போ பாரு சொத்து வாங்கணும், சொத்து சேர்க்கணும், சொத்து சேர்க்கணும் அப்படிமா. அவன் எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் அவனால் அதை எடுத்துகிட்டு போக முடியாது. அதை பயன்படுத்திக்கலாம், அதில் எந்த இதுவும் இல்லை. எவ்வளவு பணம் சேர்த்தாலும் அவரால் எடுத்துகிட்டு போக முடியாது. எவ்வளவு நபர்களை சேர்த்து வைத்திருந்தாலும் கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போது எல்லாமே நம்ம அனுபவிக்கணும், நமக்கு தேவைக்கு அனுபவிக்கலாம், நம்ம அதை பயன்படுத்திக்கலாம், அந்த மாதிரி. ஸோ அதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதோட கனெக்டடாக வரக்கூடிய விஷயம், அதுக்கு நான் அடுத்து ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அது எப்படின்னா, அவர் கேட்டார், அவர் இன்றைக்கி நான் அந்த டிஸ்கஷனில் வந்த விஷயங்களை தான் நான் இன்றைக்கி வீடியோவாக போடுறேன். அவர் சொன்னார், நீ இப்படி சொல்கிறது ஈஸி கண்ணா, ஆனால் நீ பார்த்தீங்கன்னா இப்போ நான் எல்லாம் பிறந்து வளர்ந்து வரும்போது நான் சாதாரணமாக பிறந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்கேன். சில நபர்கள்லாம் பாரு, அவங்க பிறக்கும்போதே பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்துடுறாங்க. அவங்க வீட்டில் அவன் பிறக்கும்போதே கார் இருக்குது, சொத்து இருக்குது. பட் எனக்கு அப்படி இல்லை, நான் தான் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நான் உருவாக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு அது சிரிப்பாக இருந்தது. ஸோ ஏன் அது சிரிப்பாக இருந்தது அப்படின்னா, இதுவும் நம்ம உருவாக்கிக்கிட்டது தானே. இப்போ நான் பிறக்கும்போதே நான் ஒரு பெரிய பணக்கார வீட்டில் பிறந்திருக்கிறேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே நல்ல ஒரு கர்மா, அதாவது நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நல்ல விஷயங்கள் நான் நிறைய பண்ணியிருக்கிறனால எனக்கு அந்த நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறதுக்காக இறைவன் இந்த ஜென்மத்தில் அந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் என்ன பிறக்க வச்சுருக்கார். ஸோ ஏற்கனவே நான் நிறைய கஷ்டத்தை சேர்த்து வச்சுருக்கேன், நிறைய பாவத்தை சேர்த்து வச்சுருக்கேன். அப்போ என்ன பண்ணுறாரு, உன்னை அந்த மாதிரியான இடத்துல கொண்டு செலக்ட் பண்ணுறாரு. நீ மேபி அடுத்து உன்னோட முயற்சி, உன்னோட அதுலேயும் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்து நீ வந்து நல்ல உயரத்துக்கு வர, இப்போ சில இது போயிடுது அப்படின்னு சொல்கிறோம். பட் இது எல்லாமே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இது எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் கர்மான்னு நம்ம சொல்கிறது. It's your own மேக்கிங்னு சொல்லுவோம். கர்மாவை பற்றி நான் ஒரு அடுத்த வீடியோ, இதை கண்டினியூவாக நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு கர்மாவை பற்றி போடுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ நான் இறுதியாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த பூமியில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கலாம். காற்றை பயன்படுத்துகிறோம், நீரை பயன்படுத்துகிறோம், உறவுகளை பயன்படுத்திக்கிறோம். இதை பயன்படுத்தி நம்ம நம்மளை வந்து ஒரு நல்ல ஒரு விதமாக கொண்டு போய்க்கலாமே தவிர எதுவும் நமக்கு சொந்தம் இல்லை. அப்படி சொந்தம்னு நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு விஷயம், நான் இது எனக்கு தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம், அவ்வளோதான், அதில் தப்பு இல்லை.
ஆனால் இந்த சொந்தம் அப்படி நம்ம அதிகமாக எடுக்க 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 அந்த சொந்தம் நம்மளை விட்டு போகும்போது நமக்கு வலி அதிகமாக வருது. நமக்கு அதனால் தாங்கிக்க முடியல. அதனால தான் புலம்ப வேண்டியிருக்கு. சரி பரவாயில்லப்பா, மனுஷன் பிறந்தா போய் சேருவான், போய் சேரட்டும் அப்படின்னு நம்ம எடுக்க முடியல. இப்போ பற்றற்றுங்கிற ஒரு வார்த்தையை இங்கே சொல்லி இழப்பதற்கு எதுவும் இல்லை, ஏன்னா நம்ம எதுவும் கொண்டு வரல, இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். இங்கே இருக்கக்கூடியதை எப்போ நம்மளோட நேரம் முடிஞ்சதோ, இல்லை எப்போ நம்ம அதை பயன்படுத்துகிற காலம், அதுக்கு ஒரு வாரண்டியோ மேபி கேரண்டியோ வச்சுருந்துருக்கலாம்ல, அதுக்கு ஒரு டைம் பாண்டு. இந்த பொருள் இவ்வளோ நாள் தான் பண்ணி பயன்படுத்தணும், இந்த பொருள் இவ்வளோ தான், இந்த இடம் நீ வச்சுருக்க, இது உன்னோட சொந்த இடம், ஆனால் இவ்வளோ நாள் தான், அதுக்கப்புறம் அந்த இடத்த இன்னொருத்தர் கொண்டு போயிடுவார், அதை எடுத்துகிட்டு போயிடலாம், இல்லை அரசாங்கம் எடுத்துகிட்டு போயிடலாம், இல்லை நீ விற்றுடலாம். இந்த பொருள் இவ்வளோ நாள் தான் பயன்படுத்தணும், இந்த நபர்களை நீ இவ்வளோ நாள் தான் பயன்படுத்த முடியும், அதுக்கப்புறம் அந்த நபர் ஒன்று ஒன்றை விட்டு போயிடுவாங்க, இல்லை அவங்க மேபி காலமாயிடலாம், ஏதோ ஒரு விஷயம். இப்போ எல்லாமே தற்காலிகமானது தான், நம்மளும் டெம்பரரியான பீப்புள் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம எல்லாத்தையுமே சொந்தம் கொண்டாடாமல் எந்த அளவுக்கு எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்க முடியும், நம்ம இங்கேருந்து பயன்படுத்துறதுக்கு நம்ம என்ன நம்ம திருப்பி கொடுக்க போகிறோங்கிற ஒரு உணர்வு நிலையில் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னாலும் இந்த பூமிக்கு நம்மளால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை, இந்த சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை செய்கிறது மூலமாகவும் நல்ல கர்மாக்களை நம்ம வந்து சம்பாதிச்சிக்க முடியும். அது மூலமாக அடுத்து வரக்கூடிய ஜென்மங்கள் நல்ல ஒரு விஷயமா வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும்னு வேண்டி விரும்பி என்றும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, நன்றி, வணக்கம். Thank you.